எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் நெருங்காதே ஆபத்து. விடிய காலையில 4:30 மணி. எங்க பார்த்தாலும் தோரணங்கள் தான், அழகான பூக்கள் தான். பார்க்க இடமெல்லாம் கண்ணுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. அந்த ஹால் மினி ஹால் தான். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக இருக்கான அத்தனை லட்சணங்களும் அந்த ஹால்ல இருந்துச்சு. வண்ண வண்ண பூக்களும் மேடைகளுக்கு பக்கத்துல குத்து விளக்கும், அப்பப்பா கோலாகலத்துக்கு ரெடியா இருக்கக்கூடிய அந்த ஹால்ல சத்தம் மட்டும் என்னமோ ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. 4:30 மணிக்கு இவ்வளோ அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சின்ன மால்ல யாரு இப்படி ரொம்ப கூச்சலிட்டு இருக்குன்னு பார்த்தா கோகுலோட அம்மா. கோகுலோட அம்மா மட்டும் கத்திட்டு இருக்க அங்க எல்லாரும் தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கிறாங்க. கோகுல் அம்மாக்கு பக்கத்துல கோகுல், அவங்க அப்பா அக்கான்னு சொந்தக்காரங்க ஒரு 10 பேர் நிக்க, அதுக்கு ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்கக்கூடிய யசோதாவோட பேரண்ட்ஸ், அவங்க சொந்தக்காரங்க, அக்கா எல்லாரும் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபுல் ஹால்லையே யசோதாவோட மாமியாராக போகிற கோகுலோட அம்மாவோட சத்தம் மட்டும்தான் ரொம்ப பலமா கேட்டுட்டு இருந்துச்சு. நீங்க எல்லாம் என்னங்க உங்க மனசுல நினைச்சுட்டு இருக்கிறீங்க? பையனை பெத்து விட்டோம்னா நாங்க என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இப்ப இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை தாங்கிட்டு மறுபடியும் என் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிதானே? அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய யசோதாவோட அப்பா, அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, யசோதா இங்கதான் எங்காவது போயிருந்திருப்பான், நிச்சயமா வந்துருவா, நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. டக்குன்னு கோகுலோட அக்கா, ஆமாங்க ரொம்ப நல்லா இருக்கு, மேக்கப் போடுறதுக்காக 2 மணிக்கே பியூட்டி பார்லர்ல இருந்து வந்துட்டாங்க, பொண்ணு வருவா வருவான்னு வெயிட் பண்ணுனா 4:30 மணி ஆகி ஆளை காணா, நாங்க என்னங்க நினைக்க முடியும்? சுத்தி முத்தி மண்டபத்துல எங்கேயுமே இல்ல, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நல்லா சொல்லுடி, நல்லா சொல்லு. நல்ல வேலைக்கு நம்ம நெருங்கின சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டங்காட்டி பரவாயில்ல, இந்நேரம் ஊரை கூட்டி இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ, மானமே கெட்டு போயிருந்திருக்கும். மா நீ ஏமா கவலைப்படுற? கோகுலுக்கு இப்பதாம்மா நிச்சயதார்த்தம் நம்ம பண்ண போனோம், கல்யாணத்தை நம்ம இன்னும் நடத்தல, அதனால கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. நிச்சயதார்த்தத்துக்கான எல்லா செலவையும் யசோதா வீடே ஏத்துக்குவாங்க, நாம எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. நமக்கு என்னம்மா, நம்ம ஆம்பளை பையனை பெத்து வச்சிருந்திருக்கிறோம். இல்லடி, சும்மா விடக்கூடாது இவங்களை எல்லாம், என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு பார்த்து பார்த்து சிரிப்பாளாம், வீட்டுக்கு வருவாளாம், இவனை எங்கேயோ வெளில கூப்பிடுவாளாம், நல்லா ஊரை சுத்துவாளாம். ஆனா இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் இங்கிருந்து போயிருவாளாம். நாங்க இதை பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணும் மாமா. ஏங்க உங்க பொண்ணுக்கு வேற பையங்கோட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க முன்னாடி சொல்லிருக்க வேண்டியதானே? யாரு வேண்டான்னு சொன்னா நாங்க எதுக்கு உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க போறோம்? இத்தனை பேச்சுக்களையும் கிட்டத்தட்ட 1 மணி நேரமா கேட்டுட்டு இருக்கக்கூடிய யசோதாவோட பேரண்ட்ஸ், தயவு செஞ்சு பிளீஸ்ங்க அப்படிலாம் பேசாதீங்க. எங்க யசோதா அப்படிப்பட்ட ஆள் கிடையவே கிடையாது. அவ எங்க போனா ஏன் போனான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அவ தப்பான வழியில போயிருந்திருக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்க வேணும்னா மாப்பிள்ளைய கேட்டு பாருங்க. மாப்பிள்ளை டக்குன்னு இடையில இருந்து ஒரு ஆம்பளை, ஆமா 5-6 மாப்பிள்ளை, பொண்ணே ஓடி போயிடுச்சான், இதுல எங்க பையன்தான் உங்களுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டானாக்கும், இப்படி ஒரு இழுச்ச வாயன் கிடைச்சானா நீங்க தலையில கட்டிட்டு போயிடுவீங்க.
எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட கோகுலு, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? ஏன் இப்படி மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க? நேத்து நைட் வரைக்கும் அவ என் கூட நல்லாதான் பேசிட்டு இருந்தா, இன்னைக்கே இப்படி முடிவெடுத்தான்னு எனக்கு தெரியாது. அவர் சொன்ன மாதிரி அவ எங்க போயிருக்கிறான்லாம் எனக்கு தெரியல. ஆனா தப்பான வழியில அவ போயிருந்திருக்க மாட்டா. நான் இவ்வளவு நாள் பொண்ணு பார்த்ததுல இருந்து கிட்டத்தட்ட 3-4 மாசமா யசோதா கூட பழகிட்டு இருக்கிறேன். அவ தவறான வழியில போறதுக்கான எந்த அறிகுறியும் எனக்கு தெரியல. ஆனா எங்க போயிருப்பா, யாரு என்ன பண்ணிருப்பாங்க, சுத்தமா எனக்கு ஐடியாவே இல்லை. டக்குன்னு பக்கத்துல வந்த யசோதாவோட அப்பா கோகுலோட கையை பிடிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நீங்களும் ஏதாவது சொல்லிருவீங்களோன்னு நான் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தேன். பின்னாடியே வந்த யசோதாவோட அம்மா, ஆமா மாப்பிள்ள, நீங்க இவ்வளவு நேரம் பேசாம இருந்ததுனால நீங்களும் என் பொண்ணை தப்பா நினைச்சிட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆனா அப்படிங்கும் பொழுதே முன்னாடி வந்த கோகுலோட அக்கா, அப்புறம் உங்க பொண்ணு வேற எங்க போயிருக்கிறா? இல்லம்மா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, நாம வர வச்சு என்னன்னு கேட்டுற வேண்டியதுதான். அவ்வளவுதான். மண்டபத்துல ஒரே பரபரப்பு. போலீஸ வர சொன்னா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எல்லாரும் நெஞ்சுக்குள்ள படபடப்புல இருக்க, கோகுலோட அம்மாவும் அக்காவும் விடுற மாதிரி ஐடியாவே இல்ல. கோகுலோட அப்பா கூட, இருங்களேன் பொறுமையா இருங்க, அந்த பொண்ணு டெய்லி நம்ம கூட பேசிக்கிட்டு தானே இருந்தா, இன்னைக்கு என்னமோ திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, எங்க போனா ஏது போனா நம்ம கேட்டு பார்க்கலாம், ஏங்க பொண்ணு ஏதாவது சாரி பிளவுஸ் அந்த மாதிரி அப்படின்னு கோகுலோட அப்பா ஏதோ பேச ஆரம்பிக்கும் பொழுதே மறுபடியும் கோகுலோட அக்கா, அப்பா உனக்கெல்லாம் தெரியாது அவளை பத்தி, அவ என்ன ஏதுன்னு எனக்கு தான் தெரியும். என்னம்மா ஏம்மா இப்படி பேசுற? உன் பையனை கேளு, கல்யாண நிச்சயத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தா அவன் மூஞ்சி கொடுத்தே பேசுறது கிடையாதான், கேட்டு பாரு என்னன்னு. என்னடா கோகுலு, அக்கா என்னமோ புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கிறா. அப்பா அவ பேச்ச எதுவுமே கேட்காத, நீ என்னோட பேச்ச மட்டும் கேளுப்பா. உடனே கோகுலோட அக்கா, ஆமாண்டா ஒரு நாள் நைட்டு ஃபோன் பண்ணி என்கிட்ட புலம்பனியே, என்னன்னு தெரியல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து அவ நல்லா பேச மாட்டேங்கிறா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த நிச்சயத்துக்கு 2-3 நாள் வச்சுக்கிட்டு ஏன் அப்படி பண்றான்னு எனக்கு தெரியல, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னையே, ஞாபகம் இருக்கா இல்லையா? எல்லாரும் கோகுலோட பதிலுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க கோகுலு, அக்கா நீ கொஞ்சம் வாயை மூடுக்கா, தேவையில்லாம பிரச்சனை கிளறிட்டு இருக்காத. ஓஹோ, நான் தேவையில்லாம பிரச்சனை கிளறிட்டு இருக்கிறேன்னா? அம்மா உன் பையனை பாரு எப்படி மாறிட்டான்னு, இத சும்மா விடக்கூடாது, இரு ஒரே நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேரு தடுத்தும் கெஞ்சியும் சொல்லியும் கேட்காம போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டுருச்சு. கொஞ்சமா நெருங்கின சொந்த பந்தங்கள் இருக்கறனால மானம் அந்த அளவுக்கு போகலையேன்னு கோகுலோட வீட்டு சைடு இருக்கிறவங்களுக்கு நிம்மதியா இருந்தாலும் யசோதா எங்க போயிருப்பா, கோகுலை விட்டுட்டு ஏன் போனாங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்துகிட்டே தான் இருந்துச்சு. சொன்ன மாதிரி போலீஸ் ஒரு 20 நிமிஷத்துல அங்க வந்து நிக்க எஸ்ஐ பிரபு ஜீப்ல இருந்து இறங்கி உள்ள வராரு. சின்ன ஹால்ல நடக்கக்கூடிய இந்த என்கேஜ்மெண்ட் செட்டப்பை பார்த்துட்டு எல்லாரும் பக்கத்துல வந்து நின்ன பிரபு அவங்கள பார்த்து, என்னங்க பொண்ணு காணாமா? ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? ஏன் திடீர்னு இப்படி காணாம போனாங்க? எல்லா கேள்விகளையுமே வழக்கம் போல ஒரே கேள்வியா கேட்க யாருக்கிட்ட இருந்தும் எந்த பதிலும் வரல. ஆனா கோகுலோட அக்கா இவ்வளவு நேரம் பேசிட்டு இப்ப மட்டும் சும்மா இருந்துருவாங்களா என்ன? முன்னாடி வந்து நிக்க, ஆமாங்க பொண்ணு பேரு யசோதா, தோ இங்க பாருங்க என் தம்பி கூட எப்படி எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கிறான்னு. இது பொண்ணு பார்த்துட்டு பூ வைக்கிற அன்னைக்கு எடுத்தது. பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்கும் போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தா. ஏதோ நிச்சயத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி மட்டும் என் தம்பி பார்த்து சிரிக்கவே இல்லையா, பேசவே இல்லையா. இன்னைக்கு நிச்சயத்துக்கு முந்தின நாள் கிளம்பி எங்கேயோ போயிட்டா. இன்னும் வெடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் நிச்சயங்கிற நிலைமையில போயிருக்கிறா. நாங்க என்ன பண்றது நீங்களே சொல்லுங்களேன். படபடன்னு பேசி முடிச்ச கோகுலோட அக்காவை பார்த்த பிரபு, இங்க பாருங்க, யாராவது ஒருத்தர் தெளிவா தெள்ள தெளிவா பேசணும், அப்பதான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியும். பொண்ணு விருப்பப்பட்டு போனாங்களா, இல்ல பொண்ணு காணாம போயிட்டாங்களா, யாராவது கடத்திட்டாங்களா, இல்ல மாப்பிள்ளை பிடிக்கலன்னு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுதே யசோதாவோட அம்மா முன்னாடி வந்து, இல்ல சார், இல்ல மாப்பிள்ளை பிடிக்கலன்னா பொண்ணு போகல, ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப பிடிச்சதா நாங்க கல்யாணத்தை பேசினோம், ரெண்டு பேருமே மேட்ரிமோனியில் தான் பாத்துக்கிட்டாங்க, அவங்களே தான் ப்ரொஃபைல ஷேர் பண்ணிட்டு அப்புறமா பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாங்க. நாங்க ரெண்டு பேத்துக்கிட்ட தெளிவா பேசிதான் சார் இந்த கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனா பொண்ணு தப்பான வழியிலும் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. என் பொண்ணுக்கு வேற எந்த பழக்கமும் கிடையாது, எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவளை யாராவது கடத்திட்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோன்னு நாங்க சந்தேகப்படுறோம். கோகுலோட அம்மாவோட வாய் மட்டும் என்ன சும்மா இருக்குமா என்ன? ஆமா சார், கல்யாணத்துக்கு முந்தின நாள் அவளே தன்னைத்தானே கடத்தி இருந்திருப்பா. கோகுலோட அம்மா இப்படி சொன்ன உடனே எஸ்ஐ பிரபு, சரிம்மா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த பொண்ணு தானாவே போயிருப்பாங்க அப்படிங்கறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது அடையாளம் இருக்குதா என்ன? இந்த கேள்விக்கு அப்புறமா கோகுலோட அக்கா கிட்ட இருந்தும் அம்மா கிட்ட இருந்தும் எந்த விதமான பதிலும் வரல. திரும்ப திரும்ப பிரபு 2 வாட்டி இந்த கேள்வியை கேட்க பதில் சொல்லாம இருக்கிறவங்கள எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் பார்த்த பிரபு டக்குன்னு கோகுல் முன்னாடி போய் நின்னு, சார் நீங்க தான் அவங்க கூட ஃபுல்லா பழகி இருக்கீங்க, மேபி ரெண்டு பேத்துக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, மேரேஜ் ஆக போகுது அப்படின்னா நிச்சயமா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஷேரிங் இருக்கும். அவங்களோட நடவடிக்கைகளை வச்சு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க ஏது பண்ணிருப்பாங்கன்னு நீங்க தெளிவா சொல்லலாம். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், சொல்ல முடியுமா? சொல்றேன் சார். அவ நல்லா தான் என் கூட பழகுனா பேசினா. சொல்லப்போனா அத்தை சொன்ன மாதிரி நாங்க வந்து ஒரு மேட்ரிமோனியில் தான் பாத்துக்கிட்டோம். என்னோட ப்ரொஃபைல் நான் தான் ஹேண்டில் பண்ணேன், அவளோட ப்ரொஃபைல் அவ தான் ஹேண்டில் பண்ணா. நாங்கள் வந்து மேட்ரிமோனியில் பார்த்து பேசி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி ரொம்ப பரஸ்பரமாக தான் இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு கல்யாணத்துக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம். அவளும் நல்லா பேசி என் கூட க்ளோஸாக தான் மூவ் பண்ணா. நாங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற எல்லா பக்கா பிளானும் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு காணாமல் போயிருக்கானா அது அவளோட சுயமான முடிவா என்னன்னு என்னால் சொல்ல முடியல. டக்குன்னு கோகுலோட அக்கா, அப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க கூட நல்லா பேசலன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அதையும் சொல்லு. பிரபு உடனே கோகுலை பார்த்து, அப்படியா சார், என்கேஜ்மெண்ட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க கூட சரியா பேசாம போனது உண்மையா? யோசிச்ச கோகுல், அப்படிலாம் எதுவும் இல்லை சார். இல்ல சார், நீங்க சொல்றதுல ஏதோ ஒரு பொய்ன்னு தெரியுது.
இல்ல சார், அப்படியெல்லாம் இல்லை, நல்லதா பேசிட்டு இருந்தா. 1 வீக்கா ஒரு 8 டேஸ்ன்னு கூட வச்சுக்குவோம். கொஞ்சம் அப்செட்டா இருந்தா. என்னன்னு கேட்டு பார்த்தா எதுவுமே சொல்லல. பட் மேரேஜ் பிளானு, மேரேஜ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா. நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ கோகுல் மென்னு முழுங்குற மாதிரி இருக்குது. அப்ப யசோதா கல்யாணத்துக்கு ஒரு 8-10 நாளைக்கு முன்னாடி மட்டும் கோகுல் கிட்ட ஏன் சரியா பேசாம போயிருந்திருக்கணும்? இவ்வளவு நாள் என்கேஜ்மெண்ட், கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிளான் எல்லாமே போட்டவ ஏன் இந்த 10 நாள் மட்டும் அவங்ககிட்ட வித்தியாசமா நடந்திருக்கணுங்கிற எண்ணம் எல்லாரோட மனசுக்குள்ளேயும் ஏதோ துளிர்விட ஆரம்பிக்குது. எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொருத்தரும் என்கொயரி பண்ணி தான் ஆகணும். அதனால எஸ்ஐ பிரபு அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இண்டிவிஜுவலா என்கொயரி பண்ணலான்னு முடிவு பண்றாரு. அந்த இடமே ஏதோ ஒரு என்கொயரி இடமா மாறி ஒவ்வொருத்தரும் தனித்தனியா உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. கூட வந்திருக்கக்கூடிய கான்ஸ்டபிள்ஸ் தனியா உட்கார வச்சு எல்லார்ட்டையும் கேள்வி கேட்க எஸ்ஐ பிரபு முக்கியமான ஆட்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு. முதல்ல கோகுலோட அப்பா, இல்ல சார், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். எனக்கு கூட இடையில ஒரு வாட்டி உடம்பு சரியில்லாம போனப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து கண்டினியூவா 3 டேஸ் பார்த்துச்சு. என் பொண்ணு என் மேல வச்சிருக்கிற மாதிரி அந்த பொண்ணு அக்கறையா இருந்துச்சு. பார்த்தா அப்படி எதுவும் கெட்ட பொண்ணு மாதிரி தெரியல சார். அடுத்து கோகுலோட அம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கெட்ட பொண்ணுன்னு சொல்ல முடியாது. ஆனா ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் என் பையனை விட்டுட்டு போயிருக்கிறா. வேற என்ன காரணமா இருக்க போகுது? என் பையன் மேல என்ன கோவமா இருந்துற போகுது? பையனோட வாழ்க்கை இப்படி போயிருச்சேன்னு ஒரு அம்மாவோட வேதனை நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அபாண்டமா ஒரு பொண்ணு மேல பேசுற வார்த்தைகளும் பிரபுவுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. கோகுலோட அக்கா, இல்ல சார், எனக்கு நல்லா தெரியும், அவ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஏதோ பிளான் பண்ணிட்டா, அதனாலதான் என் தம்பி கிட்ட 10 நாளா எதுவுமே பேசாம இருந்திருக்கிறா. மேடம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிளானு, 10 நாளைக்கு முன்னாடி பிளானு, ரெண்டுக்குமே சம்மந்தமே இல்லையே. இல்ல சார், நீங்க வேணா பாருங்களேன், கடைசியில முன்னாடி காதலு, அவனை விட்டு பிரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கு சம்மதிச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் வந்தான், அதனால அவன் கூட போனேன்னு எக்கச்சக்க கதை அளக்க போறா. எங்கெல்லாம் தலையில துண்டு போட்டுட்டு தான் போக போறோம் பாருங்க. அடுத்து கோகுலோட மாமா, அதாவது கோகுல் அக்காவோட வீட்டுக்காரரு, எல்லார்கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு கடைசியா யசோதாவோட வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தங்கிட்டையுமே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. யசோதாவோட அப்பா ரொம்ப நேரம் கழிமிச்சு மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கக்கூடிய ஆத்திரங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துற மாதிரி எஸ்ஐ பிரபுவை தனியா ரூம்ல பார்க்கும் பொழுது அழுக ஆரம்பிச்சிடுறாரு. சார், எனக்கு என்னன்னு தெரியல, என் பொண்ணு மேல ஏன் இப்படி கெட்ட பழி விழுகுதுன்னு எனக்கு தெரியல. என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என் பொண்ணு சத்தியமா தப்பு பண்றவ கிடையாது. இந்த கல்யாணத்தை இந்த மாப்பிள்ளைய விரும்பிதான் ஒத்துக்கிட்டா. அவளுக்குள்ள எந்த விதமான களங்கம் கிடையாது. என் பொண்ணுக்கு இருக்கிற கெட்ட பேரை எப்படியா தீர்த்து கொடுங்க சார். இதே வார்த்தைகள் தான் யசோதாவோட அம்மா கிட்ட இருந்து வந்துச்சு. கையெடுத்து கும்பிட்டு எஸ்ஐ பிரபு கிட்ட கெஞ்சி கேட்க எல்லாருமே வாக்குமூலத்தை யசோதா மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா நல்ல பொண்ணுன்னு வைக்கிறாங்க. சொந்த வீட்டுக்காரங்க வைக்கிறது அது வேற, இதுவே மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பொண்ணை பத்தி தப்பா சொல்லல அப்படிங்கும் பொழுது யசோதா எங்கதான் போயிருந்திருப்பா? கடைசியா யசோதாவோட அக்கா என்கொயரிக்காக உள்ள போறாங்க. யசோதாவோட அக்கா என்கொயரிக்காக உள்ள போகும்போது யசோதாவோட அம்மா ஒரே ஒரு முறை யசோதாவோட அக்கா கையை பிடிச்சு, இங்க பாருடி, எக்காரணத்தை கொண்டு எந்த விஷயத்தையும் சொல்லிடாத, தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படின்னு சொல்ல யசோதாவோட அக்கா சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு உள்ள போறாங்க. அப்போ யசோதா காணாம போன விஷயத்துல யசோதாவோட அம்மாவுக்கும் யசோதாவோட அக்காவுக்கும் ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அவங்க வெளியில சொல்ல வேண்டான்னு ஒரே லைன்ல முடிச்சுட்டாங்க. உள்ள போய் எஸ்ஐ பிரபு எத்தனையோ கேள்விகள் கேட்டுமே யசோதாவோட அக்கா வாயிலிருந்து அந்த உண்மை வெளியில வரவே இல்லை. அப்ப யசோதா எங்க போயிருப்பாங்க? தானா போயிருப்பாங்களா, இல்ல தானா தான் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ?